1 முதல் 21 வரை குழந்தைகளுக்கான தற்காப்பு கலை பயிற்சி.
மாணவர்களின் விடுமுறையை பயனுள்ள வகையில் மாற்றிய தளபதியின் தமிழக வெற்றிக் கழகம். thalapathivijay அவர்கள் அரசியலில் களமிறங்கியதிலிருந்தே தளபதியின் தோழர்கள் தொடர்ந்து மக்கள் பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். தற்போது உள்ள காலகட்டத்தில் ஆண் பெண் என இருபாலருக்குமே பாதுகாப்பு இல்லாத சூழல் ஏற்பட்டுள்ளது. இதனால் சிறுவர்களுக்கும் சிறுமிகளுக்கும் தங்களை தற்காத்துக் கொள்ள தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் இலவச தற்காப்பு பயிற்சியானது வழங்கப்பட்டு வருகிறது. திருப்பத்தூர் மேற்கு மாவட்ட தமிழக வெற்றிக் கழகம் சார்பாக இந்த தளபதி தற்காப்பு பயிற்சி பட்டறையானது செயல்பட்டு வருகிறது. மாணவர்களின் விடுமுறையை பயனுள்ள வகையில் செலவழிக்க மே 1ஆம் தேதி முதல் 21ஆம் தேதி வரை வழங்க திட்டமிட்டுள்ளது. இந்த தற்காப்பு பயிற்சியில் கராத்தேவும் சிலம்பமும் மாணவர்களுக்கு இலவசமாக பயிற்றுவிக்கப்படுகிறது. 180 குழந்தைகள் இந்த வாய்ப்பை பயன்படுத்திக் கொள்கின்றனர். தளபதி அவர்களின் ஆசைப்படி, பொதுச் செயலாளரின் அறிவுறுத்தலின்படி, மாவட்ட செயலாளரின் வழிகாட்டுதல் படி இந்த தற்காப்பு கலை பயிற்சியானது சிறப்பாக நடைபெற்று வருகிறது. இந்த தற்காப்பு கலை பயிற்சியில் பங்கு பெறும் குழந்தைகளுக்கு பழங்கள், முட்டை, பால் போன்றவையும் வழங்கப்பட்டு வருகிறது. திருப்பத்தூர் தமிழக வெற்றிக் கழக மேற்கு மாவட்ட தோழர்களால் இந்த இலவச தற்காப்பு கலை பயிற்சியானது சிறப்பாக நடைபெற்று வருகிறது. இது தனிமனித முயற்சியாக இல்லாமல் திருப்பத்தூர் மேற்கு மாவட்ட தமிழக வெற்றிக் கழக நிர்வாகிகளின் கூட்டு முயற்சியாகவே பார்க்கப்படுகிறது. தமிழக வெற்றிக் கழக தோழர்களின் இந்த முயற்சி மக்களிடையே மிகுந்த வரவேற்பை பெற்றுள்ளது.